டெல்லியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அம்மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்தித்து பேசினார். பிறகு அரசு பள்ளிகளில் செய்யப்பட்டுள்ள வசதிகளையும் பார்வையிட்டார். அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் நம்முடைய செய்தியாளர் நடத்திய நேர்காணலை இப்போது பார்க்கலாம்.
C M கூட நீங்க எல்லாரும் சுத்தி பார்த்திருக்கீங்க, என்ன எப்படி என்ன ஃபீல் பண்றீங்க சார்?
தமிழ்நாட்டினுடைய ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு எல்லா துறைகளையும் அதிக கவனம் செலுத்தி முன்னேற்றிக் கொண்டிருப்பதைப் போல அதிக முக்கியத்துவம் கொடுத்து கல்வித்துறை, அதேபோல் மருத்துவத்துறை, இந்த ரெண்டு துறையில் அதிக கவனம் செலுத்தி அதிகமான நிதி ஒதுக்கீடு செஞ்சு அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கிறோம். டெல்லியில ஒரு மாடர்ன் பள்ளி, அதேபோல இந்த சிறப்புக்குரிய அந்த மருத்துவமனை ஏழை எளியவர்களுக்கு பயன்படக்கூடிய வகை வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறத கேள்விப்பட்டு மகிழ்ச்சி அடைஞ்சேன். அது டெல்லிக்கு வரும்போது பார்க்கணும் அப்படின்னு முடிவோடு இருந்தேன். எங்கள் அதிகாரிகள் டெல்லி மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அலுவலகத்தோடு தொடர்பு கொண்டு பேசிய போது அவர்களும் மகிழ்ச்சி அடைஞ்சு நானே வரேன், நானே உங்களுக்கு ரிசீவ் பண்றேன் அப்படின்னு முதலமைச்சர் வந்ததுக்காக முதல்ல அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆக இதே இதே போல விரைவில் தமிழகத்திலும் மருத்துவமனை இருபத்தி நாலு மணி நேரமும் பார்க்கக்கூடிய ஒரு மருத்துவமனையும் மாடர்ன் பள்ளியும் ஆரம்பிப்பதற்கான திட்டமிட்டிருக்கிறோம். விரைவில் அது தொடங்கப்பட இருக்கிறது. அப்படி தொடங்கப்படக்கூடிய நிகழ்ச்சிக்கு நிச்சயமாக மாண்புமிகு டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் அவர்கள் வர வேண்டும், வருவார், வருவதாக உறுதியும் தந்திருக்கிறார். மீண்டும் உங்கள் மூலமாக அவருக்கு தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் என்னுடைய அழைப்பை விடுக்கிறேன்.
நம்ம கிட்ட ஏற்கனவே ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கு, அதை மேம்படுத்துவோமா இல்ல இதே போல முகல்யா கிளினிக்?
அதையும் மேம்படுத்திக் கொண்டிருக்கிறோம். புதிதாக இது போன்ற மருத்துவமனை உருவாக்குவதற்கு.